மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நேற்று நாளிலே நாம் பார்த்தோம், உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் என்று. இன்றைக்கு அடுத்த பகுதியாக அவரை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். அவரை நம்பி அவரை தேடி வருகிற ஒருவரும் வெட்கப்பட்டு போனதே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. முப்பத்தி நான்காம் சங்கீதத்திலே ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசமடைந்தார்கள். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒன்றும் வெட்கப்பட்டு போனதே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதே விதமாகத்தான் இங்கேயும் அவரை நம்பி ஒருவரும் வெட்கப்பட்டு போகவே இல்லை. ஆம், அவரை நம்பி வந்த, அவரை நாடி வந்த, அவரை தேடி வந்த, அவரை உற்சாகமாய் காண வந்த ஒருத்தர் கூட வெட்கப்பட்டு போகவே இல்லை. மிக முக்கியமான ஒரு சம்பவமாக நான் இதை பார்க்கிறேன். பெரும்பாடுள்ள ஸ்திரீயானவள் பன்னிரண்டு ஆண்டுகள் உதிரப்போக்கினாலே அவதிப்பட்டவள், வேதனைப்பட்டவள். வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய ஆஸ்தியையெல்லாம் விற்று வைத்தியருக்கு செலவிட்டாள். வைத்தியருக்காக தன்னுடைய ஆஸ்தியை விற்றாள். ஆஸ்தியை விற்று வைத்தியம் பார்த்தாள். ஆனால் அவளுடைய வியாதி நீங்கவில்லை, துக்கம் நீங்கவில்லை. அவள் குடும்பத்திலே வெறுமை காணப்பட்டது, துக்கம் காணப்பட்டது. அவள் வெட்கப்பட்டாள், வேதனைப்பட்டாள். அவள் கிட்டத்தட்ட மரிக்கும் தருவாயில் இருந்திருக்கக்கூடும். பனிரெண்டு ஆண்டுகள் சாதாரணமாக நீங்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்களே. ஒரு சில மாதங்கள் இப்படி இரத்தப்போக்கினாலே உதிரப்போக்கினாலே அவதிப்படுகிறவர்களை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அவர்கள் பார்க்கும்போதே அவர்கள் மிகவும் துக்கத்தோடு காணப்படுவார்கள். ரத்தம் இல்லாம உடம்பு எப்படி இருக்கும்? ரொம்ப துக்கத்தோடு இருப்பார்கள், விசனத்தோடு காணப்படுவார்கள். ஆனால் பன்னிரண்டு ஆண்டுகள் உதிரப்போக்கினாலே வேதனைப்பட்டவள், அவதிப்பட்டவள், பாடுபட்டவள், துடியாய் துடித்தவள், அவள் இயேசு கிறிஸ்துவை நம்பி வந்தாள். நம்பி அவரை நாடி வந்தாள். தன்னுடைய இயலாத நிலைமையிலும் கூட தன்னால் முடியவில்லை தான், யாராவது ஒருவர் துணைக்கு வந்தால் தான் அவளால் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். அந்த அளவிற்கு அவளுடைய நிலை காணப்பட்டது. ஆனாலும் அவள் விடவில்லை. எப்படியாகவும் அவரிடத்திலே சென்று விட வேண்டும், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாவது நான் தொட்டுவிட வேண்டும், அப்போது நான் நிச்சயம் சுஸ்தமாவேன் என்று சொல்லி அவள் அறிக்கை செய்கிறாள். பாருங்கள், கேள்விப்பட்டால் கேள்விப்பட்டவுடன் அவரை நம்பினாள். நம்பினவள் வாயினால் அறிக்கை செய்கிறாள், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொடுவேன், அப்போது சுஸ்தமாவேன் என்று சொல்லி அறிக்கை செய்தபடியாகவே அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டுகிறாள். அவரிடத்தில் வல்லமை புறப்பட்டு வந்து அவள் பரம சுகத்தை பெற்றாள். பாருங்கள், வரும்போது வேதனையோடு துக்கத்தோடு வந்தாள். ஆனால் அங்கிருந்து கிளம்பும் போதோ வியாதி நீங்கினவளாய், அவள் சுகம் பெற்றவளாய், அவள் மகிழ்ச்சியோடு கடந்து சென்றாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் என்று கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவரை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நீங்களும் அவரை நம்புங்கள் பிரியமானவர்கள். நம்பி வாருங்கள், நம்பி அவரை நாடி வாருங்கள். நிச்சயம் உங்களை விலக்கி காப்பார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவரை நம்புங்கள், வெட்கப்பட்டு போகாதிருப்பீர்கள், வெட்கம் அடைய மாட்டீர்கள் என்கிறது நிச்சயமாயிருக்கிறது. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே பார்க்கிற வண்ணமாக அந்த பெரும்பாலுள்ள ஸ்திரீ அவள் உம்மை குறித்து கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய இருதயத்திலே நம்பி உம்மை பின்தொடர்ந்து வந்து உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டதினாலே சுகம் பெற்றாளே. அதே விதமாக இதை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்மை நம்பி உம்மிடத்திலே வந்து உம்மிடத்திலிருந்து பரம சுகத்தை பெற்று பாவங்களிலிருந்து மன்னிப்பை பெற்று ஆண்டவரே வந்தது நிமித்தமாக வெட்கப்பட்டு போகாதிருக்க கர்த்தர் பேருதவி செய்யுங்க. ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசமடைந்தார்கள். உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொன்ன வார்த்தையின்படியாக உம்முடைய பிள்ளைகள் இது முதற்கொண்டு வெட்கப்பட்டு போகாதிருக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று செபிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.